السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆமிர் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அல் குர்ஆனிலே நான்கு வசனங்களை ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் நான் ஓதுகின்றேன். காலையில் ஓதும் பொழுது அந்த ஆயத் எனக்கு தரக்கூடிய கருத்துக்களும் படிப்பினைகளும் நம்பிக்கைகளும், எது நடந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் நடக்க மாட்டாது, நிச்சயம் அல்லாஹ் எனக்கு சிறந்ததை தருவான் என்ற நம்பிக்கையை எனக்கு தருகின்றது. மாலையில் அந்த நான்கு ஆயத்துகளையும் நான் ஓதுகின்றேன், அதை சிந்திக்கின்றேன். அந்த நான்கு ஆயத்துகளும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்க மாட்டாது, அல்லாஹ் எனக்கு தருவது மிகச் சிறப்பாகத்தான் இருக்கும், அனைத்திலிருந்தும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையை எனக்கு தருகின்றது என்று ஆமிர் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். முதலாவது ஆயா சூரத்து யூனுஸிலே வருகின்றது. வ இ யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹு. அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு தீமையை தர நாடிவிட்டார், உங்கள் மனது பிடிக்காத ஒரு விடயத்தை நிகழ்த்த வேண்டும் என்று நாடிவிட்டால் யாராலும் அதை தடுக்க முடியாது. அல்லாஹ் நடத்தியே தீருவான். எம்மை சூழ எவ்வளவு பாதுகாப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும், எம்மை சூழ எத்தனையோ பாதுகாப்பான நபர்கள் இருந்தாலும், அல்லாஹ் அதை நடத்த வேண்டும் என்று நாடினால் அது நடந்தே தீரும். وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ என்னும் ஒரு ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஃபலா ராத்த லிஃபத்லி. அல்லாஹு தாலா ஒரு நலவை தர நாடிவிட்டால் அல்லாஹ் அனைத்தின் மீதும் சக்தி உள்ளவனாக இருக்கின்றான். அவனது சக்தியை பயன்படுத்தி அந்த மனிதனுக்கு கற்பனைக்கு படாத முறையிலே அந்த நலவை நடத்தக்கூடியவனாக இருக்கின்றான். ஃபலா ராத்த லிஃபத்லி, அவன் கொடுக்கும் சிறப்பை பாக்கியத்தை உலகில் எந்த ஒரு மனிதனாலும் தடுக்க முடியாது. மனிதர்கள் அந்த சிறப்பை தடுப்பதற்கு பல முயற்சிகள் செய்தாலும், பல பேர் சேர்ந்து பேசினாலும், உலகத்திலே பவர்ஃபுல்லான மனிதர்கள் சேர்ந்து அந்த மனிதனுக்கு கிடைக்கும் நலவை தடுக்க நாடினாலும், அல்லாஹ் கொடுக்க நாடிவிட்டால் யாராலும் தடுக்க முடியாது. வஹுவல் அலீமுல் கதீர், அல்லாஹ் நன்கு அறிந்தவன், சக்தி உள்ளவன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். இரண்டாவது ஆயத்தை சொல்கின்றார்கள், ஒமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா. உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள், மனிதன், ஜின்கள், உலகத்திலே இருக்கக்கூடிய உயிரினங்கள் அனைத்துடைய ரிஸ்கும் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. வகஐய்யின் மின் தாபத்தின் லா தஹ்மிலு ரிஸ்கஹா. உலகத்திலே இருக்கக்கூடிய எத்தனையோ உயிரினங்கள் அதன் ரிஸ்கை அதனால் சுமக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் அதற்கும் உங்களுக்கும் ரிஸ்கை கொடுத்து கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, அந்த உயிரினங்களுக்கு ரிஸ்கை கொடுப்பது அல்லாஹுடைய பொறுப்பு. வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா, அந்த மனிதன் எங்கே வாழுவான், எங்கே மரணிப்பான் என்பதை அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கின்றான். ஒரு ஆலிமிடத்தில் கேட்கப்பட்டது, ஒரு மனிதன் ஒரு வா ஒரு வீட்டுக்கு செல்கின்றான், அந்த வீட்டின் அறைகள் அனைத்தும் மூடப்பட்டு விட்டது, அவனுக்கு எங்கிருந்து ரிஸ்க் வரும் என்று கேட்கப்பட்டது. சொல்லப்பட்டதாம், அந்த ஆலிம் சொன்னாராம், அல்லாஹ் அந்த மனிதனுடைய ரிஸ்கை, அந்த மனிதனுடைய மௌத்தை எங்கே எழுதி வைத்திருக்கின்றானோ அங்கிருந்து அவனது ரிஸ்க் வரும். அல்லாஹ் அவன் எங்கு மரணிக்க வேண்டும் என்று நாடி இருக்கின்றானோ அங்கிருந்து அவனது ரிஸ்க் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு மனிதன் எந்த பூமியிலே மரணிக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ அந்த பூமியிலே அவருக்கென்று ஒரு தேவையை வைப்பார். அந்த தேவையின் நிமித்தம் அந்த ஊருக்கு அவர் பயணம் செய்வார். வியாபாரத்துக்காக வேண்டி, உம்ராவுக்காக வேண்டி, ஹஜ்ஜுக்காக வேண்டி, குடும்பத்துடைய தேவைக்காக வேண்டி, ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி, இப்படி ஒவ்வொரு தேவைகளுக்காக வேண்டி பயணம் செய்வார். அந்த பயணம்தான் அவரது இறுதி பயணமாக இருக்கும், உலகத்துடைய பிரியாவிடை பயணமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் அதன் பொறுப்பு அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கின்றது. மனிதர்கள் எமக்கு ரிஸ்க் தருவது கிடையாது. படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அவன்தான் ரஸ்ஸாக்காக இருக்கின்றான். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன். அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். அத்துடன் சேர்த்து அல்லாஹ் என்னும் ஒரு விடயத்தை இணைத்து பேசுகின்றான். துல் குவத்தில் மதீன், அவன் சக்தி உள்ளவன், பலமானவன். அவனது பலத்தை கொண்டும் சக்தியை கொண்டு மனிதர்களுக்கு ரிஸ்கை கொடுத்து கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அடுத்த ஆயத்தை ஆமிர் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள், சயஜஅலுல்லாஹ் பஅத உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்துக்கு பின்னால் அல்லாஹ் இலகுவை வைத்திருக்கின்றான். மனிதனுக்கு வாழ்க்கையிலே ஏதோ ஒரு பகுதியில் கஷ்டம் இருக்கும் என்றால், அவரது உடலிலே, குடும்பத்திலே, அவரது வாழ்க்கையிலே ஏதோ ஒரு பகுதியில் கஷ்டம் இருக்கும் என்றால் அடுத்தது நிச்சயம் வெற்றி. அல்லாஹு தாலா இதை பல முறைகளில் சொல்கின்றான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக கஷ்டம் இருந்தால் வெற்றி இருக்கின்றது, பிரச்சனையின் இருந்தால் தீர்வு இருக்கின்றது. ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டம் இருந்தால் வெற்றி இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சோதனை வரும் பொழுது நாம் விளங்க வேண்டும், அந்த சோதனைக்கு பின்னால் நிச்சயம் வெற்றி இருக்கின்றது, நாம் பொறுமையுடன் இருந்தால் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். எனவே இந்த ஆயத்துகள் அனைத்தும் எமக்கு சொல்லித்தர பாடம், எப்பொழுதும் அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கையிலே குறைபாடு இருக்கக்கூடாது.
அல்லாஹ் அனைத்தையும் செய்யக்கூடிய சக்தி உள்ளவன், எமக்கு நலவை நாடி அனைத்தையும் எமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் அனைத்தையும் அல்லாஹ் மிகச் சிறப்பாக நிறைவேற்றுவான் என்ற பாடத்தை தான் இந்த ஆயத்துகள் அனைத்தும் எமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்வின் மீது எமது நம்பிக்கைகள் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அதில் எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது. அதை அடிக்கடி நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அவனை நம்பிய அடியார்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.